கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை ஏசாயா ஐம்பத்தி நான்கு மூன்று. நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகுவாய். Isaiah fifty four verse three. For you shall expand to the right and to the left. அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த புதிய மாதத்திலே ஆண்டவர் நமக்கு தந்த அற்புதமான வாக்குத்தத்தம் இன்று ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் பெருகுவோம் என்று வாக்கு பண்ணுகிறார். ஆபிரகாமுக்கு கர்த்தர் வானத்து நட்சத்திரங்களைப் போல கடற்கரை மணலைப் போல உன் ஜனங்கள் பெருகுவார்கள் என்று சொல்லி அப்படியே நிறைவேற்றினார். எகிப்து தேசத்திற்கு எழுபத்தி ரெண்டு பேராய் கடந்து சென்ற இஸ்ரவேல் புத்திரர் அங்கு பலுகி பெருகினார்கள். கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்து அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு லட்சக்கணக்கான மக்களாய் கானான் நாட்டுக்கு அழைத்து வந்தார். நாம் அன்பிலே பெருக வேண்டும். நமக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகியிருக்க வேண்டும். நீங்களும் நானும் எதிலே பெருக வேண்டும் என்று நினைக்கிறோம்? வியாபாரத்திலா, தொழிலிலா, அல்லது சந்ததி பெருக்கமா? கர்த்தரிடம் கேட்போம், அவர் நிறைவேற்றுவார். கர்த்தர் நமக்கு ஒரு பெருக்கத்தை உண்டு பண்ணுவாராக. சத்துவமில்லாதவனுக்கு சத்துவத்தை பெருகப்படுகிற தேவன் நம் தேவன். நம்மை பெருகப்படுவேன் என்று நமக்கு வாக்குப்படுகிறார். கர்த்தருடைய வசனத்தை முழுவதுமாய் நாம் விசுவாசிப்போம். ஆமென். உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்திடுவேன், உன்னை பெருக பண்ணவே பெருக பண்ணிடுவேன், உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்திடுவேன், உன்னை பெருக பண்ணவே பெருக பண்ணிடுவேன். எங்களை பெருக பண்ணுவேன் என்று வாக்கு கொடுத்தவரே பரமபிதாவே, தர்மையான ஜெப நேரத்திலே எங்களை தாழ்த்துகிறோம். உம்முடைய திருமுகத்தை நோக்கி பார்க்கிறோம். துதி ஸ்தோத்திர பலிகளை உமக்கு ஏறெடுக்கிறோம். இப்பொழுதுமாய் கூட எங்களுடைய நாட்டிலே லட்சக்கணக்கில் வேலை பார்க்கிற ஐடி துறையினருக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒரு தெய்வ பயத்தை அவர்கள் மத்தியில் நீர் தரவேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிற சுவாமி. பாவத்தை தண்ணீரை போல் பருகி வாழ்கிற ஜனங்களுக்கு கர்த்தர் பயம் ஏற்பட தேவனாகிய கர்த்தர் நீங்கள் கிருபை செய்யுங்க. என்னை பார்க்கிற கர்த்தர் ஒருவர் உண்டு. நான் அவருக்கு கண்களிலும் இதயத்திலும் நினைவுகளிலும் சிந்தனைகளிலும் பேச்சுகளிலும் பரிசுத்தத்தோடு காணப்பட வேண்டும் என்கிற உணர்வு ஒவ்வொருவருக்கும் ஏற்பட தேவனே கிருபை கொடுங்க.
சரீரத்திலே பாவத்திற்கு இடம் கொடாதபடி பரிசுத்தமாய் பிரித்தெடுக்கப்பட்ட அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்வை யோசேப்பை போல கொடுங்க சுவாமி. ஒவ்வொருவரையும் ஜெப வீரராய் தானியேலை போல மாற்றுங்க ஆண்டவரே. எஸ்தரை போல உபவாசித்து ஜெபிக்கிற பிள்ளைகளாக ஒவ்வொருவரையும் மாற்றுங்க சுவாமி. உம்முடைய கரத்தில் ஐடி துறையினரை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். உம்முடைய கிருபைகளால் அவர்களை நிரப்பும். உம்முடைய வல்லமை அவர்களை தாங்கட்டும். ஒவ்வொருவரும் மீட்கப்பட்ட வாழ்வுக்குள் கடந்து வர கிருபை கொடுங்க. பரலோகத்துக்கு வர வேண்டுமே சுவாமி, ஒரு தாகத்தை கொடுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.